வள்ளுவர் வள்ளலார் வட்ட நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். புறநானூற்று பாடல் 10. சோழன் நெய்தலங்கானல் இளஞ்சேட் சென்னியை ஊன் பொதி பசுங்குடையார் பாடியது. சோழன் நெய்தலங்கானல் இளஞ்சேட் சென்னியை ஊன் பொதி பசுங்குடையார் பாடியது. திணை பாடாண், துறை இயன்மொழி. வழிபடுவோரை வல்லரிதியே பிறன்பழி கூறுவோர் மொழி தேறலையே நீ மெய்கண்ட தீமை காணின் ஒப்ப நாடி அத்தக ஒருத்தி வந்தடி பொருந்தி முந்தை நிற்பின் தண்டமும் தனிதி நீ பண்டையிற் பெரிதே. இந்த முதல் பகுதி என்ன சொல்லுதுன்னா, அந்த மன்னனுடைய இயல்புகள் எப்படிப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அடுத்த பகுதி, அமிழ்தட்டு ஆனா கமழ்குய் அடிசில் வருணர்க்கு வரையா வசையில் வாழ்க்கை மகளிர் மலைத்தல் அல்லது மள்ளர் மலைத்தல் போகிய சிலைத்தேர் மார்ப செய்திரங்காவினை சேன் விளங்கும் புகழ் செய்து இறங்காவினை சேன் விளங்கும் புகழ் நெய்தலங்கானல் நெடியோய், நெய்தலங்கானல் என்ற இடத்தின் மன்னனே நெடியோய் எய்த வந்தனம் யாம் ஏத்துகம் பலவே, உன்னை பலவாக புகழ்ந்து போற்றுவதற்காக நாங்கள் உங்களை நெருங்கி வந்தோம். இப்ப முதல்ல இருந்து பார்ப்போம். வழிபடுவோரை வல்லெறிதியே, உன்னை வணங்கி நிற்பவர்களின் வலிமையை நீ அறிவாயே. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நம்மளை வந்து வணங்கி நிற்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணுமா என்ன என்பது உனக்கு தெரியும். பிறர் பழி கூறுவோர் மொழி தேறலையே, மற்றவர்களை பற்றி உன்னிடம் வந்து குற்றம் சுமத்துபவர்களின் மொழியை நீ அப்படியே நம்ப மாட்டாய். அதனுடைய நீ மெய்கண்ட தீமைகானின் ஒப்ப நாடி அத்தக ஒருத்தி, அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய உண்மை தீமையை நீ நன்கு ஆராய்ந்து அறிவாய். அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதனால நீ மெய்கண்ட தீமை காணின், நீ உண்மை என்று அறிந்து கொண்டதை அவர்கள் பொய் என்று சொல்வார்கள் என்றால் ஒப்ப நாடி அவர்கள் கருத்துக்கும் உன்னுடைய கருத்தையும் ஒப்ப வைத்து எது சரி என்பதை அறிந்து அத்தக ஒருத்தி தவறு செய்தவர்களை கண்டிப்பாய். தவறு செய்தவர்களை ஒருத்தி என்றால் ஒருப்பாய், தண்டிப்பாய். அவர்களே வந்து அடிபொருந்தி முந்தை நிற்பின், அவர்கள் உன்னை வந்து மீண்டும் அணுகி உன்னுடைய கால்களில் வணங்கி உன் முன் நின்று முந்தை நிற்பின், உனக்கு முன்னால் நின்றால் தண்டமும் தனிதி, அவர்களுக்கு கொடுத்த தண்டனையை நீ குறைப்பாய். தனிதி என்றால் கொஞ்சம் குறைப்பாய். நீ பண்டையிற் பெரிதே, முன்னாடி நீ கொடுத்த தண்டனையை விட்டு இப்பொழுது தண்டனையை குறைத்து அவர்களிடம் அன்பு செலுத்துவாய்.
வழிபடுவோரை வல்லறி தீயே, உன்னை வணங்கியவர்களுக்கு வலிமையை நீ அறிந்து கொள்வாய், நன்மை தீமையை நீ அறிந்து கொள்வாய். பிறன் பழி கூறுவோர் மொழி தேரலையே, பிறரை பற்றி உன்னிடம் வந்து பழி சுமத்துவோரின் மொழியை தேர்ந்து அறிவாய். தேரலையே என்றால் அப்படியே நீ அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாய். நீ மெய்கண்ட தீமை காணின் ஒப்ப நாடி அத்தக ஒருத்தி, நீ உண்மை என்று கண்டது தீமையாக இருந்தால் ஒப்ப நாடி அதனுடைய உண்மை தீமையை ஆராய்ந்து அத்தக ஒருத்தி தவறு செய்தவர்களை தண்டிப்பாய். அவர்களே வந்து அடிபொருந்தி முந்தை நிற்பின், அவர்கள் உன்னை வந்து வணங்கி உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உன் முன்னால் நின்றால் தண்டமும் தனிதி, அவர்களுக்கான தண்டனையை நீ குறைத்துக் கொள்வாய். பண்டையிற் பெரிதே, முன்பை விட அவர்களிடம் அதிக அன்பு செலுத்துவாய். இப்படிப்பட்ட சிறந்த குணங்களை கொண்ட நீ கொண்டவன். அதற்கு அடுத்து அமிழ்தட்டு ஆனா கமழ்குய் அடிசில் வருணர்க்கு வரையா வசையில் வாழ்க்கை. நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றாய் என்றால் வசையில்லாத வாழ்க்கை, கெட்ட பேர் இல்லாத வாழ்க்கை. ஒருத்தன் நல்லவனா இருக்கிறது முக்கியம் இல்ல, நல்ல பேர் எடுக்கிறது முக்கியம். பனைமரத்துக்கு அடியில இருந்து பாலை குடிச்சிட்டு நான் நல்லவன் நல்லவன்னு சொன்னா உனக்கு நீ நல்லவன், ஆனா ஊர் சொல்லணுமே, 4 பேர் நல்லவன்னு சொல்லணும், சட்டம் சொல்லணும் உன்னைய நல்லவன். நான் நிரபராதி, எந்த தப்பும் செய்யலன்னு சொன்னா சட்டம் ஏற்றுக்கொள்ளுமா? எனவே வசையில் வாழ்க்கை, கெட்ட பேர் வாங்காத வாழ்க்கை வாழ்கின்றதுதான் ஒரு மனிதனுக்கு சிறந்தது. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, எனக்கு நானே நீதிபதின்லாம் நினைக்க கூடாது. உலகமும் ஒப்புக்கொள்ள வேண்டும் நீ நல்லவன் என்று. எனவே வருணர்க்கு வரையா வசையில் வாழ்க்கை. ஒரு மன்னனுக்கு எது வசையில்லாத புகழ் தரக்கூடிய வாழ்க்கை? வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கிறது. ஏன்னா அவன்கிட்ட தான் நிறைய பொருள் இருக்கு. அவன் ஊரெல்லாம் சண்டை போட்டு போர் செய்து பொருளை கொள்ளையடித்து கொண்டு வந்திருக்கிறானே, அதை என்ன செய்வது? அதை அவனை நாடி வருகின்ற பாணர்களுக்கு, விரலியருக்கு, கூத்தருக்கு, மற்றவர்களுக்கு அவன் வாரி வழங்க வேண்டும். வருணர்க்கு அவனை வந்து பார்ப்பவர்களுக்கு வரையாது, வரைனா எல்லை, எல்லை இல்லாமல் எடுத்தெடுத்து கொடுப்பவன். இவங்களுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு லிமிட் எல்லாம் அவன் வச்சது கிடையாது. அதனால எவ்வளவு வேணாலும் அவன் கொடுப்பான். இந்த அமிழ்தட்டு ஆனா கமழ் குய் அடிசில், அவங்களுக்கு அவன் எப்படிப்பட்ட உணவு பரிமாறுவான்னு பாருங்க. அமிழ்தம் போன்ற சுவையுடையது. அட்டு என்றால் சமைக்கப்பட்டது. கமல் குய் அடிசில், அந்த உணவு வந்து கமல் குய்னா தாளிப்பு, தாளிக்கும் போது அப்படி ஒரு வாசம் வரும், ஒரு குய்யின்னு ஒரு சத்தம் வரும். இப்போ ஒரு எண்ணெயில கடுகு உளுந்தம் பருப்பு போடுறோம், ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறோம்னா அப்படி ஒரு வாசம் வரும்போது சாம்பார். ஒரு மிளகு சீரகம் வெள்ளைப்பூடு போட்டு தாளிக்கிறோம், ஒரு வாசம் கமழ்ந்து அப்படி கும்முன்னு ஒரு வாசம் வரும். அந்த இது எண்ணெயில போட்ட உடனே, சூடான எண்ணெயில போட்ட உடனே அந்த கமழ்தல், உணவு கமழ்தல் மணக்குது. அப்போ ஒரு ரசம் இல்ல ஏலங்கிராம்பு பட்டை எல்லாம் போடுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு பிரியாணியோ மட்டன் சமையலோ வைக்கிறாங்க, அதுதான் கமல் குய் அடிசல். அந்த சாப்பாட்டு மனம் வரும்போதே அது வந்து என்ன ஆகும், அப்பிடைசிங்கா இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க, அந்த பக்கம் போறவங்க எல்லாம் என்ன இன்னைக்கு உங்க வீட்டுல சாம்பாரா, ரசமா, மட்டன் குழம்பா, பிரியாணியா அப்படி கேட்கிற அளவுக்கு அந்த வாசனை சென்று சேரும். ஆக அப்படிப்பட்ட நல்ல வாசனையோடு கூடிய நல்ல உணவு, நல்ல சமைத்த உணவு, அமிழ்தம் போன்ற சுவையான உணவை அவன் வழங்குவான். ஏதோ நம்மகிட்ட வந்து கையேந்தி நிக்கிறாங்க அப்படின்ட்டு ஏதோ ஒரு சாப்பாடை போட்டோம், என்னத்தையோ ஒன்ன கொடுத்தோம் அப்படி கொடுக்கறவன் கிடையாது. நல்ல வயிறார நல்ல சாப்பாடு போட்டு அவங்க மனசு திருப்தி படுற அளவுக்கு அவங்களுக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கை வாழ்பவன். அடுத்தது அவனுக்கு ஒரு இது கொடுத்திருக்காங்க பாருங்க. மகளிர் மலைத்தல் அல்லது மள்ளர் மலைத்தல் போகிய சிலை தேர் மார்பர். சிலை என்றால் மலை, சிலை என்றால் உருவச்சிலை, அது வைக்கலாம். இவனுடைய தேர் எப்படிப்பட்டதுன்னா மலை போல் உறுதியானது. நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல இயல் தேர்னு படிச்சோம், இழைத்து இழைத்து செய்யப்பட்ட இயற்றப்பட்ட தேர் அப்படின்னு. இங்க சிலை தேர்னா உறுதியானது, மலை போல் உறுதியானது தேர். அவனுடைய தேரை வந்து யாரும் லேஸ்ல அசைச்சிட முடியாது. அப்படிப்பட்ட தேர் கொண்டவன். அவனுடைய மார்பில் அணியும் மாலையானது மலைத்தல்னா வாடி போறது, வதங்கி போறது. யாராலனா மகளிரால் நடக்கும். பெண்கள், அவனுடைய பெண்கள் அவனை அணைப்பதால் அவனுடைய மாலைகள் வாடுமே தவிர, மள்ளர் மலைத்தல், அவன் மள்ளர்களோடு வீரர்களோடு போரிடும் போதால் அவன் சோர்ந்து போயோ அல்லது வேர்த்து போயோ அவனுடைய மாலைகள் வாடாது. இந்த மள்ளர் என்ற சொல் வந்து வீரர் என்ற வீரன் என்ற சொல்லே சங்க இலக்கியத்துல கிடையாது. நம்ம எவ்வளவோ படிக்கிறோம், போர் புறம் அப்படியெல்லாம் படிக்கிறோம். ஆனா வீரம், வீரன், வீரர் அப்படின்ற சொல்லே கிடையாது. அதற்கு பதிலாக வழங்கப்பட்டிருக்கிற சொல் வந்து மள்ளர் என்ற சொல். இந்த மள்ளர் என்ற சொல்லுக்கு அருந்திரல் வீரர்க்கும் பெருந்திரல் உழவர்க்கும் வருந்தகைத்தாகும் மள்ளர் என்று திவாகரம் கூறுகின்றது. அதாவது அரிய திரளுடைய வீரரை வந்து மள்ளர்ன்ற சொல்லால் குறிப்பிடுவோம். அடுத்தது பெரும் திறமைகள் கொண்ட உழவர், அந்த வேளாண் துறை சார்ந்த திறன்களை கொண்ட அக்ரிகல்ச்சரல் ஸ்கில்ஸ் கொண்ட உழவர்க்கும் மள்ளர் என்று பெயர். அதே மாதிரி பிங்கள நிகண்டு என்ன சொல்லுது? செருமலை வீரரும் திண்ணியோரும், வீரரும் திண்ணியோரும்னா உறுதி படைத்தோரும், மருத நில மக்களும், ஏன்னா அவங்க நெல் வேளாண்மை செய்கிறவர்கள். அந்த திவாகர நிகண்டு உழவர்னு சொல்லுது, இவங்க வந்து பிங்கள நிகண்டு மருத நில மக்கள்னு சொல்லுது. வீரர்களும் மருத நில மக்களும் என்ன செய்வாங்களாம், மள்ளர் என்று அழைக்கப்பட்டனர் அந்த காலத்துல. ஏன்னா இந்த நில உடைமை என்பது மருத நில மக்களுக்குரியது. அவங்க வந்து நெல் வேளாண்மை செய்து அறுத்த பிறகு அந்த பரந்த நிலப்பரப்பு இருக்கும் இல்லையா, அந்த வயல்வெளி, பரந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கதான் போர் நடத்தினாங்க.
போர்க்களம் என்பது தனியா ஒவ்வொரு ஊர்லயும் ஊருக்கு பக்கத்துல எல்லாம் இல்ல. அந்த நெல் வயல்கள் வந்து நெல் அறுத்த பிறகு இருக்கக்கூடிய அந்த காய்ந்த வயலில் தான் போர் நடக்கும். எனவே உழவர்களுடைய இன்னொரு ஃபேஸ், இன்னொரு இது என்னன்னா, அவங்க வந்து போர் வீரர்கள். அவங்க 6 மாசம் உழுவாங்க, 6 மாசம் வந்து போர் பயிற்சி எடுத்து போர் செய்வாங்க. அதனாலதான் வீர விளையாட்டுகள், சிலம்பாட்டம், ஜல்லிக்கட்டு, எருதுகட்டு இதெல்லாம் வந்து அவர்களோடு தொடர்புடையதாக கிராமங்கள்ல வந்து இன்னைக்கு இந்த இதெல்லாம் வீர விளையாட்டுகள் இருக்குதுன்னா என்ன காரணம்? அது எல்லாமே உழவு தொழிலோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கு. அவங்கதான் வந்து வீரர்களாகவும் அந்த காலத்துல இருந்தாங்க, போர் வீரர்களாக. ஆக இந்த போர் வீரர்களோடு நீ வந்து யுத்தம் செய்யும் போது, போர் செய்யும் போது உன்னுடைய மாலை வாடாது. செய்து இறங்கா வினை சேன் விளங்கும் புகழ். உன்னுடைய புகழ் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு காரியத்தை செஞ்சுட்டு ஐயோயோ ஏன் செஞ்சோம், ஐ ரிக்ரெட் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி he never regretted in his life. இறங்குதல்னா அதுக்காக வருத்தப்படுதல். வினை செயல், செய்து இறங்கா வினை, செய்து விட்டு வருத்தப்படாத செயல்களை செய்தவன் அப்படின்னா அவன் நல்லா திட்டமிட்டு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எந்த செயலையும் செய்பவன். வினை திட்பம் உடையவன், செயல் திறம் உடையவன் இந்த மன்னன். செய்திரங்காவினை சேன் விளங்கும் புகழ். இவனுடைய புகழ் வந்து எங்கெங்கெல்லாம் வெகு தூரத்துக்கு அப்பாலும் இவனுடைய புகழ் விளங்குகிறது. சேன் என்றால் சேய்மை. செய்திரங்காவினை சேன் விளங்கும் புகழ் நெய்தலங்கானல் என்ற ஊரின் நெடியோய் மன்னனே. நெடியோன்னா உயரமானவன், உயரமானவன்னா பெரிய ஆளு. அந்த நெய்தலங்கானத்துக்கே பெரிய ஆள் யாரு? அந்த நாட்டு மன்னன். எய்த வந்தனம் நாம் ஏத்துகம் பலவே. உன் அருகில் வந்தோம், உன்னை நாங்கள் பலவாக புகழ்கிறோம், புகழ்வோம். ஏத்துகம் பலவே, உன்னை ஏத்தி புகழ்கின்றோம். ஆக இந்த இளஞ்சேட் சென்னி என்ற நெய்தலங்கானல் நிலத்தின் சோழ மன்னனை உடைய புகழ், அவனுடைய இயல்பு எல்லாம் எப்படி பாராட்டப்படுகிறது என்றால், வழிபடுவோரை வல்லரி தீயே, உன்னை வழிபடுகின்றவர்களுடைய வலிமையை அறிவாய் நீயே. பிறன்பழி கூறுவோர் மொழி தேரலையே, பிறரை பற்றி குற்றம் கூறுகின்றவர்களின் மொழியை நீ பொருட்படுத்த மாட்டாய். நீ மெய்கண்ட தீமைகானின் ஒப்பனாடி அத்தக ஒருத்தி, நீ உண்மை என்று கண்டது பொய் என்று அல்லது தீமை என்று அறிந்தால் அதை பற்றி ஆராய்ந்து நீ ஒரு முடிவுக்கு வருவாய். உன்னை வந்து சேருகின்ற கூத்தர் விரலியர் போன்றவர்களுக்கு நீ நல்ல வாசமிக்க உணவை சமைத்து அவர்களுக்கு போதும் போதும் என்ற அளவுக்கு பொருளை வாரி வழங்குவாய்.
பெண்களோடு ஊடல் கொள்ளும் பொழுது உன்னுடைய மாலை வதங்குமே அன்றி ஆண்களோடு போர் செய்யும் போது உன் மாலை வதங்காது. ஏற்கனவே செய்த வினையை நினைத்து இரக்கப்படுகின்ற வருத்தப்படுகின்ற இயல்பினன் அல்ல நீ. எதையும் ஒரு முறைக்கு மூன்று முறை யோசித்து செய்யக்கூடியவன், சேன் விளங்கும் புகழுடையவன், மிக நீண்ட தொலைவுக்கும் உன்னுடைய புகழ் விளங்குகின்றது. அப்படிப்பட்ட உன்னை நாங்கள் வாழ்த்தி வணங்க வந்தோம் என்று ஊன்பொதி பசுங்குடையார் சோழன் நெய்தலங்கானல் இளஞ்சேட்சென்னியை புகழ்ந்து உரைக்கின்றார். நன்றி, வணக்கம்.